ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாமா? பீட்ரூட் பொரியல் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் நல்லா தோல் சீவிட்டு நல்லா சீவி வச்சுட்டேன். அடுத்து வந்து பச்சை மிளகா, வெங்காயம், பச்சைக்கடலை பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு, உப்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து பீட்ரூட் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ என்ன பண்ணலாம், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக வைக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி லைட்டாக கிளறி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் வெந்தது போதும். நல்லா கிளறிட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க நல்லா வெந்துருச்சு.
ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பீட்ரூட் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாப்பாடு ரெடியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாழ்க வளமுடன்.